بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعينه ونستغفره، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எல்லா வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவை போற்றியவனாக புகழ்ந்தவனாக நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய கண்ணியத்துக்குரியவர்களே, நபி வழியிலே நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கான யஇது நாஸ கப்ல குரூஜில் இஸ்திஸ்கா, மழை தேடி வெளியாவதற்கு முன்னால் மழை தேடி வெளியாவதற்கு முன்னால் மக்களுக்கு அவர்கள் உபதேசம் செய்பவர்களாக இருந்தார்களா? கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் அறியக்கூடிய வகையில் அவ்வாறு சுன்னாக்களிலே எதையும் காண முடியாமல் இருக்கின்றது. ஆனால் லவ் அலஹும் அலன் ஆமன், பொதுவான ஒரு உபதேசம் தொழுகைக்காக வெளியாவதற்காக வெளியாகுவதன் மீது அவர்களை தூண்டுவது, தௌபா செய்யும்படி தூண்டுவது, அவ்வாறு அந்த உபதேசத்திலே செய்வதில் தவறு கிடையாது. ஃபலாபாஸ், எந்த விதமான குற்றம் கிடையாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போல மலை தேடி செல்வதற்காக தீர்மானிக்கப்பட்ட வரையறுக்கப்பட்ட அந்த தினத்திலே நோன்பு பிடிப்பது சம்பந்தமாக ஏதாவது ஆதாரங்கள் உண்டா என்று கேட்டால், லா இஸ்ரவு சௌம் லஜ்லில் இஸ்திஸ்கா, மழை தேடுவதற்காக நோன்பு நிற்பது மார்க்கமாக்கப்பட மாட்டாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹரஜல் இஸ்திஸ்கா, மழை தேடி வெளியானார்கள். வலம் யஅமுரு ஸஹாபத பிஸ்ஸியாம், நோன்பு நோற்பது கொண்டு சஹாபாக்கள் யாருக்குமே நபிகளார் பணிக்கவில்லை, ஏவவில்லை. வலம் யுன்கல் அன்ஹு அன்னஹு சாம, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றதாகவும் சுன்னாக்களிலே காண முடியாமல் இருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வரையறுக்கப்பட்ட நாள் யௌமுல் இஸ்னைன் அவ் யௌமுல் ஹமீஸ், வியாழன் அல்ல திங்களாக இருக்கின்றது. அந்த நாளையிலே வளமையாக நோன்பு நோற்பவர்கள் இருந்தால் அதை நோற்றுக்கொள்வதில் தவறு கிடையாது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.